ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பதாம் வகுப்பு தமிழில் எழுபத்தி ஓராவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். நல் யானை கோக்கிள்ளி நாடு இத்தொடரில் குறிப்பிடப்படும் நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல் யானை கோக்கிள்ளி நாடு இது வந்து ஒரு பாடல் வரி தான். இந்த பாடல் வரியில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனை பார்த்தாலே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. ஸோ மூன்று நாடுகள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடல் வரி வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது? முத்தொள்ளாயிரம். இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம். அங்கே தான் சேர சோழ பாண்டிய நாடு அதை பற்றி புகழ்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாடல் வரி உணர்த்தக்கூடிய நாடு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு. செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இதுக்கு ஷார்ட்கட் எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டால் ஷார்ட்கட்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து வரலாறு கரெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா ஆன்சரை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ எப்படின்னா வரலாறுல சோழர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி ரொம்பவே தெளிவாக படிச்சிருந்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இந்த கோ கிள்ளி இருக்குல்ல, அதில் உள்ள கிள்ளி கிள்ளியை பார்த்த உடனே சோழ நாடு அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கிள்ளினா என்னது? சோழர்கள் தமக்கு தாமே சூட்டிக்கொண்ட ஒரு சிறப்பு பட்டப்பெயர் தான் கிள்ளி. ஏன்னா கிள்ளினா சோழர்களுடைய பட்டப்பெயர் தான். இது வந்து ஆறாம் வகுப்பு வரலாறு, அதிலே நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, நான் கூட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ கிள்ளினா சோழர்கள் தமக்கு தாமே சூட்டிக்கொண்ட பட்டப்பெயர் தான். சோழ அரசர்களுடைய பெயரை பார்த்தாலே கிள்ளி கிள்ளின்னு அந்த மாதிரி பேருக்கு பின்னாடி வந்து வரும். ஸோ சோழர்களுடைய பேரில் கூட இந்த கிள்ளி இந்த வார்த்தையை வந்து இடம் பெற்றிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு யாரை சொல்லலாம்? கிள்ளி வளவன், அப்புறம் பெருநர் கிள்ளி, அப்புறம் சோழர் நலங்கிள்ளி, இந்த மாதிரி சோழ மன்னர்களுடைய பேரில் வந்து இந்த கிள்ளி வார்த்தையை வந்து இடம் பெற்றிருக்கும். அப்போ இந்த கோ கிள்ளி இதில் உள்ள கிள்ளியை பார்த்து கரெக்டாக சோழ நாடு அப்படின்னு சூஸ் பண்ணிடுங்க. அப்புறம் எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கேட்டிருக்காங்க. ஸோ வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ இந்த வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இந்த லைனுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா பசுமையான வயலில் உழவர்கள் வந்து செறிந்து காணப்பட்டார்கள், அதான் இதோடைய மீனிங். ஸோ பசுமையான வயலில் பார்த்தீங்கன்னா உழவர்கள் நிறைய பேர் காணப்பட்டிருக்காங்க. அப்போ பசுமையான வயலில் வந்து உழவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இதுதான் இந்த லைனுடைய மீனிங். ஸோ இந்த பாட்டு வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் இருக்குது. நான் வந்து எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, இந்த வெறி கமல் இருக்குல்ல, கமல் வெறி கமல், இதை வந்து கம்மல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சீவகன் சிந்தாமணிக்கு கம்மல் வாங்கி கொடுக்குறாரு. ஸோ இதுதான் ஷார்ட்கட்டு. வெறி கமல், வெறி கமல்னா கமல் வந்து கம்மல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறி கமல்னா கம்மல். சீவகன் சிந்தாமணிக்கு கம்மல் வாங்கி கொடுக்கிறார். இதுதான் ஷார்ட்கட். அப்புறம் எழுபத்தி மூணாவது கொஸ்டின், தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியார் தான் வருவார். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னு பெரியாரை தான் அழைக்கிறாங்க. ஸோ தெரிய பெரியார் வந்து தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ். இதுவே அண்ணாவை வந்து என்ன சொல்லுவாங்க? தென்னகத்து பெர்னாட்ஷா. தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னா பெரியார், அதுவே தென்னகத்து பெர்னாட்ஷானா அது வந்து அண்ணா. ஸோ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடாதீங்க. தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்னா பெரியார், அதுவே தென்னகத்து பெர்னாட்ஷானா அண்ணா. எழுபத்தி நாலாவது கொஸ்டின், பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பெரியார் தான். அப்போ தென்னகத்து சாரி தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ், அப்புறம் பகுத்தறிவு பகலவன், இந்த மாதிரி அழைக்கப்படுபவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் தான். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இதே மாதிரி பகுத்தறிவு கவிராயர், ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது. பகுத்தறிவு பகலவன்னா பெரியார், அதுவே பகுத்தறிவு கவிராயர்னா அது வந்து உடுமலை நாராயண கவி. ஸோ ரெண்டு கொஸ்டின் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. பகுத்தறிவு பகலவன்னா பெரியார், அதுவே பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. ஸோ கவி கவின்னு வந்திருக்கா. அப்புறம் இந்த ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, இது எல்லாமே பெரியாருடைய சிறப்பு பட்டப்பெயர்கள் தான். பெரியாரை வேறு எப்படிலாம் சொல்லுவாங்க? வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், இப்படி எல்லாமே பெரியாருக்கு சிறப்பு பட்டப்பெயர்கள்லாம் இருக்குது. அப்புறம் எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் எப்போது வழங்கப்பட்டது? ஸோ பெரியாருடைய பேர் என்னது? ஈவே ராமசாமி. அவருக்கு வந்து பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஈவே ராமசாமி அவர்களுக்கு வந்து பெரியார் என்கிற பட்டம் சென்னையில் வச்சு நடந்த ஒரு பெண்கள் மாநாடு, அந்த மாநாட்டில் வச்சு தான் வழங்கப்பட்டிருக்கும். வழங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு.
நவம்பர் பதிமூணாம் தேதி இந்த பட்டம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கும். ஸோ நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தான் பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து ஈவே ராமசாமி அவர்களுக்கு சென்னையில் வைத்து நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அப்புறம் எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், யுனெஸ்கோ பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என்ற பட்டத்தை எப்போது வழங்கியது? ஸோ யுனெஸ்கோனா United Nations Educational Scientific and Cultural Organisation. United Nations Educational Scientific and Cultural Organisation. இந்த யுனெஸ்கோ அமைப்பு வந்து பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அந்த பட்டத்தை வந்து எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ யுனெஸ்கோ பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அந்த பட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் இருபத்தேழு அன்னைக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்த பட்டம் வந்து பெரியாருக்கு கிடச்சிருக்கும். அப்புறம் எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், பெரியார் மேற்கொண்ட தமிழ் எழுத்துக்களின் சீரமைப்புகளை தமிழக அரசு எப்போது நடைமுறைப்படுத்தியது? ஸோ எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? பெரியார் மேற்கொண்ட தமிழ் எழுத்துக்களின் சீரமைப்புகளை தமிழக அரசு எப்போது நடைமுறைப்படுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெரியார் பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை வந்து நிறைய சீரமைப்புகளை வந்து மேற்கொண்டிருப்பார். ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் என்னதெல்லாம் கொண்டு வந்திருப்பார்? தமிழ் எழுத்தான ஐ இருக்குல்ல, இதை வந்து ஐ இப்படி யூஸ் பண்ணலான்னு ஒரு சீரமைப்பு கொண்டு வந்திருப்பார். ஏன்னா இப்படி இந்த ஐயை இப்படி மாற்றி யூஸ் பண்ணதுனால தமிழ் மொழியை கற்கிறதுக்கும் சரி தட்டச்சு டைப்பிங் பண்ணதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு ஒரு கருத்தின் அடிப்படையில் கொண்டு வந்திருப்பார். அதுக்கப்புறம் அவ் இருக்குல்ல, அவ் அவ்வுக்கும் இப்படி வந்து யூஸ் பண்ணலான்னு கொண்டு வந்திருப்பார். வேற நா இருக்குல்ல, நாவையும் இப்படி வந்து எழுதலாம் அப்படின்னு கொண்டு வந்திருப்பார். இந்த மாதிரி நிறைய எழுத்துக்களை வந்து இவர் வந்து சீரமைச்சிருப்பார் பெரியார். இந்த இவர் மேற்கொண்ட சீரமைப்புகளில் சிலவற்றை வந்து தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பெரியாரின் தமிழ் எழுத்துக்களின் சீரமைப்புகளை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்போது தோற்றுவித்தார்? பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை எப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எப்போ பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான் சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்.
அப்புறம் எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ்கள் வந்து எவைன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆப்ஷனில் பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள விடுதலை. அப்போ பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ் வந்து இந்த நாலு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா விடுதலை. இந்த விடுதலை இதழை வந்து நீதி கட்சி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பெரியாரின் பொறுப்பில் வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. ஸோ இந்த விடுதலை இதழ் இருக்குல்ல, இது வந்து முதல் தடவையாக எப்போ வெளிவந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் முதல் முறையாக வெளிவந்திருக்கும். ஸோ ஆரம்பித்தது வந்து நீதி கட்சி, அதுக்கப்புறம் பெரியாரின் பொறுப்பில் வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தான் முதல் முதல முதல் முதலாக வெளிவிட்டிருப்பாங்க இந்த விடுதலை என்கிற இதழை. அப்புறம் பெரியாரால் நடத்தப்பட்ட மற்ற இதழ்கள் பார்த்தீங்கன்னா குடியரசு, உண்மை, அப்புறம் ரிவோல்ட். இந்த ரிவோல்ட் வந்து ஆங்கில இதழ். இது எல்லாமே பெரியாரால் நடத்தப்பட்ட முக்கியமான இதழ்கள். அதுக்கப்புறம் எண்பதாவது கொஸ்டின், பெரியாரை தொண்டு செய்து பழுத்த பழம் என கூறியவர் யார்? ஸோ பெரியார் இருக்கார்ல, அவரை பற்றி தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொண்டு செய்து பழுத்த பழம் இது வந்து ஒரு பாடல் வரி தான். இதை வந்து எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஸோ பெரியாரை தொண்டு செய்து பழுத்த பழம் என கூறியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பொதுவாகவே பாரதியார் பாரதிதாசன் இப்படி வந்தாலே நமக்கு வந்து ரொம்பவே கடுப்பாகும். ஏன்னா ரெண்டு பேரில் யாருன்னு எவ்வளோ தான் நல்லா படிச்சிருந்தாலும் வந்து கன்ஃபியூஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்கட் வச்சுருக்கேன், எனக்கு வந்து புரிகிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படின்னா பாரதிதாசனா தாசன் தாசன், ஸோ தாஸ்னு வச்சுக்கிட்டேன்னா இங்கே என்ன வந்திருக்கு, தொண்டு செய்து பழுத்த பழம். ஸோ பழம் பாரதிதாசன், இதை வந்து தாஸ்னு மாற்றியாச்சு. ஸோ தொண்டு செய்து பழுத்த பழம், இதை வந்து பழம்னு எடுத்தாச்சு. ஸோ பழ ஜூஸ், இதுதான் ஷார்ட்கட். பாரதிதாசன்லேருந்து தாஸ் எடுத்தாச்சு. இங்கே வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் பழம். ஸோ ஷார்ட்கட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பழ ஜூஸ், தாஸ் பழ ஜூஸ் ரைமிங்காக வருதா? இங்கே பாரதிதாசன்லேருந்து தாஸ், இங்கே பழத்துலேருந்து பழ ஜூஸ், தாஸ் பழ ஜூஸ். ஸோ ரைமிங்காக வந்திருக்கு. எனக்கு வந்து இப்படி ஞாபகத்தில் இருந்துச்சு. ஸோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஈஸியான ஷார்ட்கட் வந்து தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.